சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த சஹாபாக்கள் அதுக்கு தான் ஒரு கூட்டம் இசாபத்துங்கிறது. இசாபத்துல எத்தனை பேரு? பத்துல இருந்து நாற்பது பேர் கொண்டவனான ஒரு கூட்டத்தை தான் இசாபத்துன்னு சொல்லுவாங்க.
பத்துலேருந்து நாற்பது வரைக்கும் ஒரு கூட்டம்.
அந்த கூட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தி உட்கார்ந்துருக்காங்க. இப்ப ரசூலுல்லாஹ் நடுவுல உட்கார்ந்துருக்காங்க போல இருக்கு, சஹாபாக்கள் சுத்தி உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னிடத்துல பையத் பண்ணுங்க, என்னிடத்துல பையத் பண்ணுங்க. பையத்னா என்ன? ஆ? வாக்கு கொடுக்கிறது, ஒ- ஒப்பந்தம் பண்றது. கையை கொடுத்து நான் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன், நான் இதெல்லாம் செய்வேன்.
பாயோனி
ரசூலுல்லாஹ் ஒன்றா சொல்லுவாங்க, இதெல்லாம் செய்யணும், தொழுவணும், ஓகே ரசூலுல்லாஹ் தொழுகிறேன், நோன்பு வைக்கணும், நோன்பு வைக்கிறேன், ஜக்காத் கொடுக்கணும், ஜக்காத் கொடுக்குறேன், கொல்லக்கூடாது, யாரையும் கொலை செய்யக்கூடாது, சரி ரசூலுல்லாஹ் கொல்ல மாட்டேன், திருடக்கூடாது, திருட மாட்டேன், விபச்சாரம் பண்ணக்கூடாது, விபச்சாரம் பண்ண மாட்டேன், தண்ணி குடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்க மாட்டேன், ஓகேவா, அடுத்தவங்களை வந்து இது இழிவுபடுத்தி பேசக்கூடாது, பேச மாட்டேன். இப்படிலாம் வந்து ஒரு ஷேக்கு ஒரு முரீது ரெண்டு பேர்த்துக்கு உண்டான ஒரு ஒப்பந்தம் தான் பையத். இன்னைக்கு ஷேக்மார்கள் என்ன செய்யறாங்க, ஷேக்மார்கள் போய் பையத் வாங்குறாங்களா இல்லையா? முரீதுகள் முரீதா தெரியுமா? முரீதுனா என்ன? நாடக்கூடியவங்க, ஷேகை நாடி வரக்கூடிய அந்த முரீது, அந்த முஹிப்பீன்கள், ஓகேவா? அவங்களுக்கு ச- அந்த அவங்க ஷேக் வந்து என்ன செய்வாங்க? கையை பிடிச்சி என்ன செய்வாங்க, முசாஃபா செய்யற மாதிரி கையை பிடிச்சி அவங்க எதெல்லாம் செய்ய சொல்றாங்களோ அதெல்லாம் நான் செய்வேன்னு சொல்றது, அவங்க எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதெல்லாம் செய்யாம இருப்ப- இருப்பேன்னு சொல்றது, இதுக்கு தான் ஒப்பந்தம், பையத்துன்னு சொல்லுவாங்க. இது ரசூலா செஞ்சிருக்கிறாங்க சஹாபாக்கள். அது சஹாபாக்கள், ஓகேவா? வாங்க, அப்ப சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, பாயிஊனி பாயிஊனி, என்னிடத்தில் ஒப்பந்தம் செய்யுங்கள், என்னிடத்தில் பைஅத் பண்ணுங்கள் சொல்றாங்க சஹாபாக்களை.
பையத்
ஓகேவா? எதை எதை விட்டு செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யக்கூடாது அதை சொல்றாங்க. அல்லா துஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, அல்லாஹுவை அல்லாஹ்வுக்கு இணையாக எதையும் ஆக்க மாட்டேன் என்பதில் பையத் பண்ணுங்க.
அல்லாஹ்வுக்கு இணை
லா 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 துஷ்ரிகு என்ன? ஷிர்க் வைக்க மாட்டேன். ஷிர்க்னா என்ன? கூட்டு. அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா ஒரு மனிதனையோ ஒரு ஏதோ ஒரு பொருளையோ வைக்கிறது தான் கூட்டு. ஓகேவா? இவங்க அகமது முஸ்தபாவுக்கு இணையா இன்னொரு தூக்கி வைக்கிறது அதான் கூட்டு, அதான் ஷிர்க். ஓகே, அப்ப அல்லாஹ்வுக்கு இணையா ஏதாவது ஒண்ணை வைக்கிறதை விட்டு நான் நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு பையத் பண்ணுங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, வலா த-, வலா தஸ்ரிகு, தஸ்ரிகுனா சிறுக்கிறது, திருட மாட்டேன், சிறு சிறுகிறது, திருடனா திருட மாட்டேன். வலா தஸ்னு, வலா தஸ்னு ஜினா செய்ய மாட்டேன். ஓகேவா? வலா தக்துலு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொல்ல மாட்டீங்க அப்படின்னு எனக்கு பையத் பண்ணுங்க.
கொல்ல மாட்டேன்.
ஏன்னா குழந்தைய கொன்னாங்களா இல்லையா? நமக்கு சம்பவம் தெரியுமில்ல. ஆ, சின்ன பிள்ளைய பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுங்கிற ஒரே காரணத்தினால என்ன செஞ்சாங்க, அப்படியே தர தர புள்ள அழுவதை கூட பார்க்காம, ஆ, என்ன செஞ்சாங்க, கொன்னாங்களா இல்லையா? அது பெரிய ஒரு அநியாயமான ஒரு குணம் உள்ளவங்களா இருந்தாங்க ஆரம்பத்துல. அப்புறம் ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டாங்க. ஸல்லல்லாஹு சஹாபாக்கள். ஓகேவா? இப்ப இதெல்லாம் அவங்க என்ன செஞ்சாங்க? ஏன் இதெல்லாம் அவங்க செஞ்ச பாவம். திருடாம ஷிர்க் வைக்கிறது, அது மாதிரி இது பண்ணது, தஸ்தீருக்கு திருடுறது, அது மாதிரி ஜினா செய்யறது, விபச்சாரம் பண்றது, குழந்தைங்களை கொல்றது, இது எல்லாம் அவங்க செஞ்ச பாவங்கள். அதனால இந்த பாவங்கள்லாம் விட்டுட்டு நீங்க நான் நல்ல மனுஷனா மாறுவேன்னு சொல்லி நீங்க பையத்து பண்ணுங்க. அதுக்கு சொன்னாங்க, வலா தஅது பி, நீங்க கொண்டு வர மாட்டேன்னு சொல்லி பையத்து பண்ணுங்க. என்னது? பி புஹ்தான். புஹ்தான் சொன்னா பொய் சொல்வது, இட்டு கட்டுவது. ஓகேவா? ஒரு நல்ல பெண்ணை போய் அவ தப்பான பெண்ணு, விபச்சாரி செய்யறா, அல்லது இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு நல்ல பெண்ணை போய் இட்டு கட்டுறது. அல்லது நல்ல மனுஷன் என்ன நான் சொல்றேன், அஜ்மல் தூங்கவே மாட்டான்னு சொல்றேன், இல்ல நான் தூங்கி பார்த்துருக்கேன்னு சொல்லி இட்டு கட்டுறது. புரியுதாம்மா? இல்ல முஸ்தபா தூங்காத பிள்ளை, நல்ல ஒரு சுறுசுறுப்பான பிள்ளை, யாரோ எழுதுற மாதிரி அப்படியே போயிட்டு தூங்கிடுவான் அப்படின்னு அஜ்மல் சொல்லலாம். இது நான் நம்ப மாட்டேங்கிறேன். இது மாதிரி இட்டு கட்டுறது, இல்லாத உள்ளதெல்லாம் சொல்றது. என்னம்மா, நல்ல பிள்ளைகிட்ட போய் அந்த நல்ல பேரை என்னது கெடுக்கிற மாதிரி சொல்றது. நம்பலாமா?
நம்பலாம்.
என்னண்டு தூங்க மாட்டேங்கிறா?
இது
இட்டு கட்டுறது நம்பக்கூடாது. அப்ப என்ன சொன்னாங்க, வலா தஅது பி, அத்தா யஅத்துக்கு பின்னாடி பா வந்துச்சுன்னா அது எப்படி அர்த்தம் வைக்கணும்னா கொண்டு வருதல்னு அர்த்தம் வைக்கணும். அத்தா அப்ப என்ன அர்த்தம்? வந்தான் அர்த்தம். ஓகேவா? அத்தாக்கு பின்னாடி பா வந்துச்சுன்னா கொண்டு வந்தான், எதையோ கொண்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி. பின்னாடி எதை கொண்டு வந்தாங்களோ அதை எடுத்து கொண்டு வருது. அதான் வலா தஅது பி, கொண்டு வராதீங்க, கொண்டு வர மாட்டேன்னு பயிர் பண்ணீங்க. எதை? புஹ்தான். புஹ்தான் என்ன? இட்டு கட்டுதல், பொய் சொல்லுதல். அதை கொண்டு வர மாட்டேன்னு செய்யுங்க, பயிர் பண்ணுங்க. எப்படிப்பட்டதை? தஃப்தரூனஹு, அந்த இட்டு கட்டதுல என்ன செய்வீங்க? அவதூறு சொல்லக்கூடிய நிலையில ஒவ்வொரு ஆட்டா பரப்புறது. ஓகேவா? இட்டு கட்டுறதை ஒரு ஆள்கிட்ட மட்டும் விடுறது இல்லை, அதை பார்க்க மாட்டான். ஏய் தெரியுமா, விஷயம் தெரியுமா, இது இது அப்படி அது இப்படி சொல்லி அந்த பெண்ணை பத்தி, நல்ல பெண்ணை போய் பல இடங்கள்ல பெண்ணு மேல அபாண்டமாக பழி சுமத்தி பழி சுமத்தி அந்த பெண்ணை கெட்ட பெண் மாதிரி ஆக்கிறது. இப்படி செஞ்சுட்டு இருந்தாங்க. பைன ஐதிக்கும் அர்ஜுலுக்கும், உங்களுக்கு கைகளுக்கு மத்தியிலையும் உங்களுக்கு கால்களுக்கு மத்தியிலையும் அப்படிங்கிறது தான் நேரடி அர்த்தம் வரும். ஆனா இது என்ன இப்படி அர்த்தம் வைக்கலாம். பைன ஐதிக்கும் உங்களுக்கு முன்னால், நாலு பேர் இருக்கீங்க, நாலு பேருக்கு முன்னாடி, அர்ஜுலிக்கும் உங்களுக்கு பின்னால். ஓகேவா? இங்க மட்டும் இல்லாம வேற எங்கெங்கேயும் தூக்கி என்ன செய்யறது, செய்தியை அப்படியே ஷேர் பண்றது. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல உட்கார்ந்த இடத்துலயே நம்ம குரூப்ல மட்டும் போட மாட்டோம், அடுத்த அடுத்தடுத்த குரூப்ல தூக்கி போட்டுருவோம் மெசேஜை. அது மாதிரி அந்த இட்டு கட்டிட்டு இருந்தாங்க. அந்த கெட்ட பழக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு. இதை விட்டு நான் தவிர்த்துக்கணும்னு சொல்லி எனக்கு பயிர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து சொன்னாங்க, வலா தஅசு, நீங்கள் வலா தஅசு அப்படின்னா கீழ்ப்படிய மாட்டேன் என்று என்ன செய்யாதீர்கள். தஅசுனா கீழ்ப்படியுதல், வலா தஅசுனா கீழ்ப்படிய மாட்டேன். ஃபி மஅரூஃபின், நல்ல விஷயம், நல்ல விஷயத்திற்கு கீழ்ப்படிய மாட்டேன்.
என்பதற்கு ஆப்போசிட்டா. அப்புறம் என்ன சொல்றாங்க, கெட்டது ஃபீல் பண்ணிக்கிட்டு என்ன செய்யாதீங்க, பையத் பண்ணாதீங்க. இப்போ வலா தஅசு, நீங்கள் வலா தஅசு அசா யாசு, ஆ சரிம்மா, எப்படி வலா தஅசுனா அசா யாசு, அசானா என்ன? பாவம் செய்யறது, அப்படித்தானே? மாசியத். ஓகே, நம்ம வச்சுல வச்சுல மாசியத். அப்ப பாவம் செய்ய மாட்டேன்னு என்ன செய்யுங்க, நீங்க எனக்கு பயிர் பண்ணுங்க. எதுல? ஃபி மஅரூஃபி, நல்ல விஷயத்துல. நல்ல விஷயத்துல போய் நான் என்ன செய்ய அப்படியே மாத்திடுறது. அப்படி செஞ்சிடாதீங்க, இனிமேல் நல்லது நல்ல காரியத்தை மாத்திராதீங்க, அப்படி செய்ய மாட்டேன்னு நீங்க செய்யுங்க, இது பண்ணுங்க, பயிர் பண்ணுங்க. இப்படி இதுதான் சொல்றாங்க. திருட மாட்டேன், விபச்சாரம் பண்ண மாட்டேன், குழந்தைங்களை கொல்ல மாட்டேன், அவதூறு பரப்ப மாட்டேன், எல்லாருக்கும் ஷிர்கு செய்ய மாட்டேன், நல்லதை நல்ல விஷயத்தை போய் பாவமான விஷயமா ஆக்க மாட்டேன், இப்படியான விஷயத்துக்கு என்ன செய்யுங்க, எனக்கு பையத் பண்ணுங்க சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபமன், இன்னும் யாரு வஃபா நிறைவேற்றுகிறாரோ, இந்த பையத்தை யாரெல்லாம் நிறைவேற்றுகிறாரோ பின்பற்றுகிறாரோ, மின்கும் உங்களில் இருந்து எவர் பின்பற்றுகிறாரோ, அஜ்ருஹு அவருடைய கூலி ஆகிறது. அஜ்ர் என்ன? கூலி ஆகிறது.
அவருடைய கூலி ஆகிறது அல்லாஹ்வின் மீது.
அலல்லாஹி, அல்லாஹ் மீது இருக்கிறது. அப்ப அவங்களுக்கு அல்லாஹ் தான் கூலி கொடுப்பான். ஒமன் அஸாப மின் தாலிக ஷைஅன், இதிலிருந்து அதிலிருந்து ஒரு விஷயத்தை யாரு எடுக்கிறாரோ, யார் எடுக்கிறாரோ அசாப, இந்த இடத்துல வந்து பாவமா எடுக்கிறது.
ஏதாவது ஒரு விஷயத்தை யார்
அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொல்லியும் கூட இதை செய்யாதீங்கன்னு பையத் பண்றாங்க, அதை மீறி எடுக்கிறது தான் அசாப.
யார் மீறி அதை எடுக்கிறாரோ
முசீபத்தான அசாப இசீபு இசாபத்தை போக முசீபத்தான வந்து முசீபத்துனா என்ன? முசீபத்து, அதாவது தீங்கான விஷயம், தீங்கானதாக யார் எடுக்கிறாரோ, கெட்ட எண்ணத்துல யார் எடுக்கிறாங்களோ, ரசூல் தடுத்துட்டாங்க, திரும்பி என்ன செய்ய எடுக்கிறார். இப்படி யார் எடுக்கிறாரோ மின் தாலிக ஷைஅன், அதுல இருந்து ஏதாவது ஒண்ணு எடுத்தாலும் சரி, ஷிர்கு வச்சாலும் சரி, ஜினா செஞ்சாலும் சரி, அல்லது கொலை குழந்தைங்களை கொன்னாலும் சரி, அல்லது திருடினாலும் சரி, இப்படி அவதூறு செஞ்சாலும் சரி, இப்படி யாராவது ஒரு ஒண்ணு எடுத்தாலும் ஃபஊகிப பிஹி ஃபி துன்யா, உலகத்துல அதை கொண்டு அவர் தண்டிக்கப்படுவார். ஊகிபனா தண்டனை கொடுக்கப்படுவார். ஃபஊகிப தண்டிக்கப்படுவார், பிஹி அந்த ஒன்றை கொண்டு, எதை எடுத்தாரோ அதை கொண்டு தண்டிக்கப்படுவார், ஃபி துன்யா உலகத்துல. ஃபஹுவ அதுவாகிறது கஃபாரத்துல் லஹு, அவருக்கு பரிகாரமாக இருக்கும். கஃபாரத்துல் என்ன? பரிகாரம். அவர் செஞ்ச பாவத்துக்கு அது பரிகாரமாக அல்லாஹ் கொடுத்துருவான். ஒமன் அஸாமின் ஸாலிக ஷைஅன், இன்னும் ஒருவர் அதிலிருந்து யாரு பாவமான எண்ணத்துல அதை எடுத்தாரோ, சும்மா பிறகு சத்தரஹு சத்தரஹுல்லா, அல்லாஹ் மறைச்சிருவான், அலைஹி அவர் மீது மறைச்சிருவான், ஃபித்துனியா உலகத்துல மறைச்சிருவான்.
அப்ப இப்படி இருக்குது. ஃபர்ஸ்ட் அசாபங்கிறது கெட்ட எண்ணத்துல எடுக்கிறது, ஓகேவா? அதை அமல் செய்யறது, அதை வந்து நிறைவேற்ற வாக்குறுதி நிறைவேற்றாம அதை எடுத்து அமல் செய்யறது, பாவம் செய்யறது. ரெண்டாவது, இந்த விஷயத்திற்கு யார் எடுக்கிறாங்களோ அப்படின்னா நல்ல எண்ணத்துல என்ன செஞ்சாங்க, நான் சரி இனிமே நான் செஞ்சு பாவம் செய்ய மாட்டேன், விபச்சாரம் பண்ண மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், திருட மாட்டேன் அப்படின்னு யாரு நல்ல எண்ணத்துல இருக்கிறாங்களோ சும்மா சத்ரஹுல்லா, அல்லாஹ் மறைச்சிருவான். அவங்களுடைய பாவத்தை, முன் செஞ்ச பாவத்தை அல்லாஹ் மண்ணை மறைச்சிருவான். அலைஹி அவங்க மீது மறைச்சிருவான். ஃபித்துனியா, எங்க உலகத்திலே மறைச்சிருவான். ஃபஹுவ இலல்லா, அதுவாகிறது அல்லாஹ் பக்கம் இருக்கிறது. இன் ஷாஅ அஃபா அன்ஹு, அல்லாஹ் நாடினால் அதை மன்னிச்சிருவான். அஃபானா மன்னித்து விடுவான். வ இன் ஷாஅ ஆதபஹு, என்ன அல்லாஹ் நாடினால் தண்டிக்கவும் செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபபாயஅனாஹு, எனவே நாங்கள் பாயஅனா பையத்து பண்ணோம், ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்து பண்ணோம், அலா தாலிக அந்த விஷயங்களின் மீது நாங்க என்ன செஞ்சோம், பையத் பண்ணோம். இது முத்தஃபக்குன் அலைஹி, புகாரில வருது, முஸ்லிம்ல வருது. அடுத்த ஹதீஸ் பத்தொன்பதாவது ஹதீஸ், இது மட்டும் படிச்சிருவோம். இது ஈஸியான ஹதீஸ். இது என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு பயம் பண்ணாங்கல்ல, நான் நரகத்தை உங்களை அதிகமா பார்க்கிறேன், அந்த ஹதீஸ். ஏன் நீங்க நாயகம் அதிகமா உங்களை பார்க்குறீங்க கேட்கும்பொழுது அப்ப என்ன சொன்னாங்க, நீங்க வந்து நன்றி கெட்டத்தனமா நடக்கிறீங்க, நீங்க கணவனுக்கு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறீங்க, அது இல்லாம அதிகமா சபிப்பீங்க, கொல்லையில போற வேலையில போறவன சொல்றாங்களா இல்லையா, நீ அப்படி ஆயிடுவடா இப்படி ஆயிடுவடா கோவத்துல அவசரப்பட்டு.
நே நேற்று கூட சாமி நான் ஒரு சேவிங் போயிருந்தோம் சாமி, முடி மெடிக்கல் கேம்ப் மெடிக்கல் கேம்ப்.
ஆ.
ஒரு மெடிக்கல் போயிருந்தோம் சாமி. அப்போ வந்து என்ட்ரி டோக்கன் போட சொன்னாங்க. மெடிக்கல் கேம்ப் டோக்கன் போட சொன்னாங்க. எங்களுக்கு நீ மெடிக்கல் போட சொன்னாங்க. லேடிஸ் உடனே உட்காந்தாங்க, ஜென்ஸ் உட்காந்தாங்க. அடிச்சு அடிச்சு தூக்கிடுறாங்க.
ஆ.
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் செஞ்சு போட்டு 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 தாக்குறாங்க எல்லாருமே. அவ்வளோ பேரும் சார். அந்த நர்ஸு திடீர்னு நர்ஸு வந்து நீ போ நான் பார்த்து
என்ன ஐம்பது இல்லை, ஐம்பது வயசுக்கு மேலே வச்சு, இல்லை, ஐம்பது வயசுக்கு மேலே.
ஐம்பது வயசுக்கு மேல
ஆ நர்ஸு வந்து நீ போ நான் பார்த்துக்கிறேன், நான் ரொம்ப கூட்டம் ஆயிடுச்சு, எல்லாம் கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, போ போ போன்னு அடிச்சுக்கிறாங்க சார்.
ரொம்ப திட்டிடுவாங்க, உடனே திட்டிடுவாங்க. ஆண்களும் திட்டுற தான், ஆனா ஆண்களை விட பெண்கள் வந்து அதிகமா சொல்லுவாங்க, திட்டுற விஷயத்துல யோசிக்க மாட்டாங்க, அவசரப்படுவாங்க. அதுதான் அந்த ஒரு காரணத்தை சொல்றாங்க. அந்த ஹதீஸ் தான் இது. சரியா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பத்தொன்பதாவது ஹதீஸ். ஒரு அபீ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, யார் அறிவிக்கிறார்? அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறி-, அறிவிக்கிறாங்க. கால சொன்னாங்க, ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியேறினாங்க. எப்ப? ஃபி அல்ஹா, அல்ஹானா குர்பானி பெருநாள், குர்பானி பெருநாள்.
ஏழு
அல்ஹா லுஹாவுடைய நேரம் வைக்கக்கூடாது. குர்பானி பெருநாள் தினத்துல ஈதுல் அல்ஹாவுல அல்லது அவு ஃபித்ர் அல்லது ஈதுல் ஃபித்ர் பெருநாள், நோம்பு பெருநாள்ல, ஈது திருநாள் அன்னைக்கு இலல் முஸல்லா தொழுகோட இடத்துக்கு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியேறினாங்க, போனாங்க.
இது
மர்ர அலன் நிசாயி, பெண்களின் பக்கம் கடந்து போனாங்க. மர்றன்னா கடந்து போகிறது. மர்ர அலன் நிசாயி, பெண்கள் பகுதியில கடந்து போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபகால, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யா மஅஷரன் நிசா, பெண்களே, பெண்கள் கூட்டமே, மஅஷரன கூட்டம், யா மஅஷரன் நிசா பெண்களின் கூட்டமே, தஸத்தக்ன தஸத்தக்ன நீங்கள் சதக்கா செய்யுங்கள், நீங்கள் தர்மம் செய்யுங்கள். ஏன்? அதுக்கு காரணம் சொல்றாங்க. ஃப இன்னி நிச்சயமாக நான் உரீது குன்ன உங்களை நான் காட்டப்பட்டேன் அல்லது பார்க்கப்பட்டேன், உங்களை நான் அதிகமாக பார்க்கிறேன், அக்தர மிக அதிகமாக பார்க்கிறேன், அஹ்லின் நாரி நரகத்தில் நரகத்துடையவர்களாக.
அக்ஸர நரக
அப்ப நரகவாசிகளாக உங்களை தான் அதிகமாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபகுல்ன நாங்க கேட்டோம். சரதா அந்த பெண்கள் கேட்கிறாங்க, வபிமை யா ரசூலல்லாஹ், எதற்காண்டி நாங்க அதிகமாக நரகத்துல இருக்குன்னு சொல்றீங்களே, அதிகமாக பார்த்துன்னு சொல்றீங்களே, எதனால, என்ன காரணம்? ஆல சரதா சொன்னாங்க, துக்ஃபிர்னல் லஅன, சாபத்தை அதிகமா சொல்லி செய்றீங்க, சாபம் அதிகமா விடுறீங்க, அதிகமா சபிக்கிறீங்க. ஆ, அதான். ரெண்டாவது வதக்ஃபுர்னல் அஷீர், அஷீர்னா கணவன், கணவனுக்கு நீங்க மாறு செய்றீங்க, நன்றி கெட்டதனமா நடக்கிறீங்க. அதான் தக்ஃபுர்ன, தக்ஃபுர்னா நீங்கள் மறுக்கிறீங்க.
நீங்கள் மறுக்கிறீர்கள்.
அல் அஷீர கணவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு பதிலாக நீங்க என்ன செய்றீங்க, நன்றி கெட்டவனாக நடக்கிறீங்க. இந்த ரெண்டும் காரணமாக நீங்க என்ன செய்றீங்க, நரகத்தில் அதிகமா இருக்கிறீங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து சொன்னாங்க, மார் ஐத்து நான் பார்க்கவில்லை, மின் நாகிசாத்தி அக்லின் வத்தீனின், எதன் காரணமாக இப்படி இருக்கு தெரியுமா? நீங்க என்ன கணவனை ஏன் நன்றி கெட்டத்தனமா நடக்கிறீங்க, நீங்க அதிகமா சபிக்கிறீங்கன்னு காரணம் என்னன்னா உங்களுக்கு அ-, அ-, அறிவு கம்மியா இருக்கு. அதான் மார் ஐத்து நான் பார்க்கிறேன், மின் நாக்கி சாத்தி குறைவுடைய குறைகளிலிருந்து, அக்லின் அறிவு குறைவிலிருந்து, வதீனின் மார்க்க குறைவிலிருந்து உங்களை நான் என்ன செய்ய பார்க்கிறேன். உங்கள்ட்ட மார்க்கமும் கம்மியா இருக்கு, அறிவும் கம்மியா இருக்கு, யாரை விட, ஆண்களை விட. அதனால நான் என்ன செய்யறேன், பா-, நான் சொல்றேன், உங்களை நான் அதிகம் பார்க்கிறேன், அதனால நீங்க சபிக்கிறீங்க. அது ஹப சென்றாங்க, பில் லுப்பி, அஹ், செ-, செ-, சென்று விடுகிறார்கள். அது ஹப சென்று விடுகிறார்கள். பில் லுப்பி ரஜுலில் ஹாசிம், ஹாசிம்னா உறுதியான, ஹாசிம்னா உறுதியான ஆண்களுடைய அறிவுக்கு அறிவு சென்று விடுகிறது. மின் இஹ்தா குன்ன, உங்களில் ஒரு பெண்ணை விட உறுதிமிக்க ஆணுடைய அறிவு சென்று விடுகிறது. அப்ப என்ன அர்த்தம்? ஆணை விட பெண்ணு அறிவுல கம்மி தானே, தெரியுமல்லவா? ஆணுக்கு பத்து பங்கு அறிவுன்னு சொன்னா பெண்களுக்கு ஒரு பங்கு தான்.
ஆனா அந்த ஒன்றை வச்சு அவங்க நல்லா இருக்கிறாங்க. நம்ம பத்தை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணோம். இன்னைக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் யாரும் சரிங்களா? ஏன் அவங்க அந்த ஒன்றை கொண்டு முயற்சி பண்ணி படிச்சு ஆர்வமா வந்துடுறாங்க. ஆனா நம்ம பத்தை வச்சுக்கிட்டு ஒழுங்கா படிக்காம தூங்கிக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு செல்போனை பார்த்துக்கிட்டு படம் பார்த்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சுத்துறது, அறிவை யூஸ் பண்ணாம வேஸ்ட் பண்றோம், நம்ம தோ-, தோத்து போயிடும். ஆனா பெண்கள் யூஸ் பண்றாங்க, ஜெயிச்சிடுறாங்க. அதான் ஓகேவா? அப்ப ஆணை விட பெண்ணுக்கு வந்து அறிவு கம்மி. ஓகேவா? அதனால ரசூலுல்லாஹி இங்க சொல்லி காட்டுறாங்க. குல்னா நாங்க சொன்னோம், உமா நுக்சானு தீனினா, எங்களுக்கு மார்க்கத்துல என்ன இருக்குது, எங்களுக்கு என்ன குறைபாடு இருக்குதுன்னு கேக்குறாங்க. அக்லினா யாரா சொல்லல, எங்களுடைய மார்க்கத்திலையும் எங்களுடைய அறிவிலையும் எங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது விளக்கம் கேட்குறாங்க. சரி ஓகே, ஆணை விட நாங்க பெண்ணு வந்து அறிவுல கம்மி தான், ஓகே தான். ஆனா எந்த வகையில மார்க்கத்துல அவங்கள விட நாங்க குறைவா இருக்கிறோம், எந்த வகையில ஆண்களை விட குறைவா அறிவு விஷயங்கள் இருக்கிறோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. அப்ப க-, கால சல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அலைச ஷஹாதத்துல் மர்அதி, ஒரு பெண்ணுடைய சாட்சி, ஷஹாதத்துல சாட்சி, சாட்சி இருக்கு இல்லையா, மிஸ்ல நிஸ்ஃபின் ஷ-, நிஸ்ஃபி ஷஹாதத்தில் ரஜுல், ஆணுடைய சாட்சியில பாதி போலத்தானே ஒரு பெண்ணுடைய சாட்சி. ஒரு பெண்ணுடைய சாட்சி ஒரு ப-, ஒரு ஆணுடைய பாதி சாட்சிக்கு சமம். நல்லா தெளிவா சொல்றதா இருந்தா ஒரு ஆண் சாட்சி ரெண்டு பெண் சாட்சிக்கு சமம். ஒரு விஷயத்துக்கு ரெண்டு பெண்கள் சாட்சி சொன்னாதான் ஒரு ஆண் சாட்சி சொன்னது சமம். அப்ப இது போதாதா? ஓகேங்களா? அதுதான் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்றாங்க. உங்களுடைய ஒரு சாட்சி ஆணுடைய பாதி சாட்சிக்கு ஈக்குவலா சமமா இருக்குது, இது போதாதா, இது இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. குல்னா பலா, ஆமா, பலானா ஆமா அப்படிங்கிறாங்க. ஆ அப்படிங்கிறது ஓகேவா? கால திரும்பி அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபதாலிக மின் நுக்ஸானி அக்லிஹா, அது அந்த பெண்ணுடைய அறிவினுடைய குறையில் குறையிலிருந்து தானே அது இருக்குது. இது எதனால? பெண்ணுடைய அறிவுடைய குறைவா இருந்தானே என்ன செய்றாங்க, சாட்சி கம்மியா இருக்குது. உங்களுடைய ஒரு, உங்களுடைய ஒரு ரெண்டு சாட்சி ஆணுடைய ஒரு சாட்சிக்கு சமம், உங்களுடைய ஒரு சாட்சி ஆணுடைய பாதி சாட்சிக்கு சமங்கிறது எதனால? உங்களுடைய அறிவு குறைபாடா இருக்குது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கால அடுத்தது சொல்ல சொன்னாங்க, அலைச இதா ஹாலத், நீங்கள் ஹைலுடைய நேரமா இருந்துச்சுன்னா, ஹாலத்னா என்ன? மாத தீட்டு, ஹைல், ஓகேவா, மாத தீட்டு அப்படி இருந்துச்சுன்னா அந்த பெண்ணா இருந்தீங்கன்னா லம் துசல்லி, நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, தொழ மாட்டீங்க. வலம் தசும், நீங்க நோன்பு வைக்க மாட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. குல்னா பலா, ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான். அப்ப கால சொன்னாங்க, தாலிக்கு அதுவாகிறது மின் நுக்சானி தீனிஹா, அது அந்த பெண்களுடைய மார்க்கத்தினுடைய குறைபாடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. முத்தஃபக்குன் அலைஹி, புகாரி முஸ்லிம். சரியா? அப்ப நீங்க உங்களுக்கு மாத தீட்டு வர்றதுனால மாசம் மூணு நாளோ அஞ்சு நாளோ ஏழு நாளோ, ஓகேவா? அந்த நாளை நீங்க என்ன செய்றீங்க, ஆணை விட தொழுகையில குறைவா இருக்கிறீங்க. ஆணை முப்பது நாள் தொழுதுறாங்க, அல்லது ரமலான்ல நோன்பு வைக்கிறாங்க. நீங்க ரமலான்ல உங்களுக்கு ஹைது வந்துருச்சுன்னு சொன்னாக்க நீங்க முப்பது நாள் நோன்பு வைக்க முடியாது. ஆனா ஆண் முப்பது நாள் நோன்பு வச்சிட முடியும். சோ அந்த அடிப்படையில உங்களை விட ஆண்கள் தீன் விஷயத்துல முன்னேறி போயிட்டாங்க. அதனால நீங்க தீன் விஷயத்துல அவங்கள விட குறைவா இருக்கிறீங்க. அடுத்து உங்களுடைய ஒரு ரெண்டு ஒரு சாட்சி ஆணுடைய ஒரு பாதி சாட்சி சமம், உங்களுடைய ரெண்டு பேருடைய சாட்சி ஆணுடைய ஒரு சாட்சி சமம்னா என்ன காரணம்? உங்களுடைய அறிவு குறைவு. அதனால உங்களை விட ஆண்கள் முன்னேறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ரெண்டு ஹதீஸு, அப்புறம் நேத்து நடத்துற ஹதீஸ்ல அந்த நாலு வார்த்தை, ஹன்தமு, துப்பாகு, நகீரு, முஸஃபர்.
Muzaffar.
Okay.